என் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, பீன்ஸ் வச்சு தான் நம்ம ஒரு பொரியல் பண்ண போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இந்த மாதிரி பீன்ஸ் எல்லாம் கழுகி பொடுசாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தோன்னா, நறுக்கிய பீன்ஸ், பச்சை மிளகாய் ஐந்து, உப்பு தேவையான அளவு பொருள், ஆனியன் நறுக்கிய ஆனியன் கட் பண்ணியிருக்கோம், பூண்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கோம், ரெண்டு முட்டை எடுத்திருக்கோம். இப்போ நம்ம கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா காயட்டும். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நார்மல் எண்ணெய் தான் ஊற்றிருக்கோம். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் சீரகத்தை போட்டுக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நறுக்கிய பூண்டு ஒரு ஐந்தாறு பூண்டை நறுக்கி வச்சுருக்கோம். ஒரு ஆனியனை நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி கொடுத்துடலாம். ஸோ பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஸோ எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துருங்க. ரொம்ப ஈஸியான ரெசிபி கூட இது. நீங்கள் ரைஸ்க்கு பதில் வெறும் பீன்ஸ் மட்டும் வச்சு நல்லா சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியானது கூட பீன்ஸு. ஸோ இப்போ நம்ம நறுக்கிய பீன்ஸ் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடலாம். ஸோ எல்லாமே நல்லா வ ஒன்றா வதங்கி வரட்டும். பீன்ஸில் நிறைய நார்ச்சத்து இருக்குது. உப்பு இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க தேவையான அளவு. எல்லாத்தையுமே ஒன்றா வதக்கி கொடுத்துருங்க. ஸோ நான் வந்து அனல் கம்மியாக வச்சுட்டு சிம்மில் வச்சு நீங்கள் செய்யுங்க. நமக்கு கலர் மாறாமல் ஹெல்த்தியாக இருக்கும். கொஞ்சமாக நம்ம வந்து தண்ணி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ தெளித்த மாதிரி போட்டுக்கோங்க. இல்லை அப்படியே ஊற்றிக்கலாம். ஒரு கால் டம்ளர் தண்ணி தான் ஊற்றிருக்கேன். ஸோ கொஞ்சமாக தண்ணி, ஒரு ஃபிஃப்டி எம்எல் வாட்டர் தான், கால் டம்ளர் வாட்டரை ஊற்றிருக்கேன். ஸோ தண்ணி ஊற்றி நல்லா கலரி விட்டாச்சு. இப்போ நம்ம மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் குக் ஆகட்டும். ஸோ ரொம்ப குக் ஆக வேணாம். இப்போ நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம குக் ஆனதுக்கப்புறம் ரெண்டு முட்டையை எடுத்து வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், பெப்பர் போட்டுக்கலாம். ஸோ எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா கலந்து விட போகிறோம். அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு நம்மளுடைய பீன்ஸ் பொரியல். இந்த பீன்ஸ் பொரியலோட நமக்கு தோசை, சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்தோட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நம்மளுடைய சுவையான டேஸ்ட்டான நம்மளுடைய பீன்ஸ் ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் மேலே போட்டுக்கலாம். ஸோ நம்ம நல்ல ஒரு பச்சை நிறத்தில் நம்ம செஞ்சுருக்கோம் நம்மளுடைய பீன்ஸு. இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான நம்மளுடைய பீன்ஸ் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.